ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொது தமிழிலிருந்து ஒரு முக்கியமான டாபிக் தான் வந்து shortcut பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மர் யார் யார் அப்படிங்கிறது தான். ஸோ திருக்குறளுக்கு மொத்தம் வந்து பத்து பேர் வந்து உரை எழுதியிருப்பாங்க. இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி இதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அதாவது நாலு பேர் கொடுத்துட்டு அதில் வந்து ஒருத்தர் மட்டும் வேறு சேஞ்ச் பண்ணி இதில் வந்து திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களுள் பொருந்தாதவர் யார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதிலேருந்து எப்படி வேணாலும் வந்து கொஸ்டின் வந்து கேட்கலாம். ஸோ இது பத்து பேரும் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ திருக்குறள் வந்து எல்லா எக்ஸாம்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ திருக்குறளில் இருக்கிறத நம்ம வந்து எதையுமே மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்காக தான் இந்த shortcut. ஸோ இதை பத்து பேரையும் நிறைய பேர்த்துக்கு வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த shortcut வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ வாங்க பார்க்கலாம். பத்து பேர் யார் யார் அப்படிங்கன்னா, தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிபெருமாள் மற்றும் காளிங்கர் ஆகிய பத்து பேர் தான் வந்து திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருப்பாங்க. ஸோ இவங்க பத்து பேரையும் எப்படி நம்ம shortcut மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தருமம் செய்யணும்னு மனசில் நினச்சிட்டா தாமதிக்காமல் பரிபரின்னு மேலே ஏறி மலையில் மல்லாக்க படுத்திருக்கும் பெருமாள் காளிகோவில் யாசகர்களுக்கு உதவினேன். ஸோ தர்மம் செய்யணும்னு மனசில் நினச்சிட்டா தாமதிக்காமல் பரிபரின்னு மேலே ஏறி மலையில் மல்லாக்கப்படுத்திருக்கும் பெருமாள் காளிகோவில் யாசகர்களுக்கு உதவினேன். யாசகர்கள் அப்படின்னா அந்த பிச்சையை வந்து எடுப்பாங்கல்ல, ஸோ அவங்கள தான் யாசகர்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து பாருங்கள், தர்மம் மூலமாக தர்மம் இருக்கா, தர்மம் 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 இங்கே தர்மர் வந்துருச்சா. அதுக்கப்புறம் மனசில் மனசில் மூலமாக மனசு, அதுக்கப்புறம் இங்கே மணக்குடவர் வந்துருச்சா. அதுக்கப்புறம் தாமதிக்காம தாமதிக்காம தாம மூலமாக தாமத்தர் வந்துருச்சா. அதுக்கப்புறம் பரிபரின்னு இந்த ப பரி மூலமாக பரி பரிதின்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பரி பரிபரின்னு மேலே மூலமாக பரிபரின்னு மேலே மூலமாக பரிமேலழகர் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மலையில் மலை மூலமாக மலை திருமலை திருமலையர் அப்படின்ட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மல்லாக்க மல்லாக்க மூலமாக மல்லாக்க மல்லர் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பெருமாள் பெருமாள் கோ பெருமாள் மூலமாக பெருமாள் பரிபெருமாள் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் காளி மூலமாக காளி காளிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஞாபகம் வந்து மனசில் வந்து வச்சுக்கலாம். எப்பவும் வந்து மறக்கவே மறக்காது. இது பத்து பேரையும் வந்து படிக்கணுமான்னா கண்டிப்பாக படித்து யார் யார் அந்த பத்து பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்து வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ அதனால் இந்த shortcut ஐ நீங்கள் எழுதி வச்சுட்டு பாருங்கள். இதுக்கு அவ்வளோ வந்து டைம் எடுக்காது. நீங்கள் ஒரு ரெண்டே நிமிஷத்தில் வந்து டக்குன்னு வந்துட்டு மெமரி பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இந்த shortcut வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் பொது பொது அறிவு ஜென்ரல் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சிலபஸ் அண்ட் டாபிக் வைஸ் எடுக்கப்பட்ட மொத்தம் இரநூறு முக்கியமான டாபிக் வந்து shortcut மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ அதோட சாம்பிள் பிடிஎஃப் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் வந்து கீழே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. நான் சாம்பிள் பிடிஎஃப் வந்து சென்ட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்களுக்கு வாங்கிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படித்தது மறக்காமையும் இருக்கும். அதுக்கப்புறம் ஈஸியாக படிக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க வந்து what WhatsApp பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.